வணக்கம் மக்களே. என்ன மக்களே, அதுக்குள்ள ஒரு வாரம் ஆயிடுச்சானே? இப்பதான் சாட்டர்டே சண்டே எபிசோட முடிஞ்ச மாதிரி இருந்து அந்த ராஜாங்கம் டாஸ்க் ஆரம்பிச்ச மாதிரி இருந்து அதுக்குள்ள பார்த்தா அடுத்த சாட்டர்டே சண்டே எபிசோட வரப்போது. நாளைக்கு என்னென்ன சம்பவம் நடக்க போதோ, சேதனை பழைய மோட்ல வாராரா ஃபயர் மோட்ல வாராரா ஒண்ணுமே தெரியல. ஃபயர் மோட்ல வந்தாருன்னா வீட்டுக்குள்ள இருக்க சம்பவத்தெல்லாம் எடுத்து போட்டு அடி அடி அடிப்பாப்ல. பழைய மோட்ல வந்தா முடிஞ்சு போச்சு, ஒண்ணுமே இருக்காது. வந்து எல்லாரும் நிப்பாட்டி விட்டு சும்மா பேசிட்டு சாப்பிட்டீங்களா, குழம்பு நல்லா இருந்துச்சா, குழம்புல உப்பு இருந்துச்சான்னு கேட்டு போயிருவாங்க. அந்த வகையில நாளைக்கு என்னென்ன கண்டென்ட் பேச போறாங்க அப்படிங்கறத நாளைக்கு பார்க்கலாம். பட் இருந்தாலும் யார் வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு? ஏன்னா ஒரு மூணு பேர் டேஞ்சர் சோன்ல இருக்கதா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மூணு பேர்ல இருந்து யார் வேணா வெளியே போலாம். டபுள் எக்ஷனா சிங்கிள் எக்ஷனா அது தெரியவே இல்லை. ஏன்னா போன வாரம் டபுள் எக்ஷன் வச்சாங்க. அந்த இதுல நான் இந்த வாரமும் டபுள் எக்ஷன் எதிர்பார்க்கிறேன். தூக்கலாம், தப்பு கிடையாது. வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே எல்லாம் கேம் ஆட மாட்டேங்காங்க, பாதி மிச்சர் தான் இருக்குது. இந்த வகையில தூக்கி வெளியே போறது ரொம்ப நல்லதுதான். பட் இவங்க என்ன முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிற நமக்கு நாளைக்கு தான் தெரியும். பட் இருந்தாலும் யார் வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத நம்ம பாத்துடலாம். ஆனா ஒன்னு சொல்லி ஆகணும் ப்ரோ, நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லிக்கிறேன். ஏன்னா அடுத்த வாரம்லாம் இவங்களை பத்தி பேச முடியுமான்னு எனக்கு தெரியல. Subiksha வந்து இன்னைக்கு இந்த கேப்டன்சி டாஸ்க்ல ஒரு ஒரு ஆட்டம் ஆடினாங்க ப்ரோ. அந்த ஆட்டத்தை மட்டும் இதுக்கு முன்னாடி வேற ஏதாவது டாஸ்க்ல ஆடி இருந்தாங்கன்னா சத்தியமா சொல்றேன் சுபிக்ஷாக்கு நல்ல ஓட்டுகளே கிடைச்சிருந்திருக்கும். ஏன்னா அந்த லெவலுக்கு டஃப் கொடுத்தாங்க. எவ்வளவு பேர் இந்த கேப்டன்சி டாஸ்க்கை பார்த்தீங்கன்னு தெரியல, உண்மையாவே டஃப் கொடுத்தாங்க ப்ரோ. நான் எதிர்பார்க்கல. நான் எதிர்பார்த்தது எப்படியும் ஓகே கம்பியை பிடிக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்ச நேரம் நிற்பாங்க, ரெண்டு மூணு கம்பியை உருவின பிறகு கண்டிப்பா கீழே விழுந்துருவாங்க, அந்த மாதிரி தான் நான் எதிர்பார்த்தேன். பட் அந்த பொண்ணு முடிஞ்ச அளவு டஃப் கொடுத்து எதெல்லாமோ பண்ணிச்சு, அங்கே எங்கேயுமா பிடிச்சு நிக்குது. அடுத்தவன் கம்பியை பிடிக்கலாமா பிடிக்க கூடாதுன்னு கூட நமக்கு தெரியல. பட் இருந்தாலும் அந்த பொண்ணு பிடிச்சிச்சு. வீட்டுக்குள்ள உள்ளவங்க எல்லாருமே சேர்ந்து ஆப்போசிட் பண்ணி பிடிக்க கூடாதுன்னு சொன்னாங்க. அதுக்கு பிக் பாஸ் டக்குன்னு கீழே இறங்கி வந்து நான் சொன்னா பிடிக்கலாமா பிடிக்க கூடாது நான் சொன்னா உங்க வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு சுபிக்ஷாக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அந்த பொண்ணு உண்மையாவே டஃப் கொடுத்தாங்க. ஆனா அந்த இந்த கேப்டன்சி டாஸ்க்கை பொறுத்தவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் அன்ஃபேரா தான் போச்சு. ஏன்னா அங்க ஒரு மிகப்பெரிய குரூப்பிசம் ஃபார்ம் ஆயிருந்து ப்ரோ. மிகப்பெரிய குரூப்பிசம் ஃபார்ம் ஆகி அந்த குரூப்பிசம் தான் எல்லா வேலைகளையும் பார்த்துச்சு. யார் யாரோட இதை உருவணும், யார் யார் இதை உருவனா கரெக்டா இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பிளான் பண்ணி பண்ணிட்டு இருந்தாங்க. முக்கியமா நம்ம பிரஜன் அண்ட் Divya, அதுக்கப்புறம் நம்ம விஜே பாரு. ஸோ இவங்கெல்லாம் பிளான் பண்ணி தான் அந்த விஷயத்தை பண்ணாங்க. பட் ஒன்று சொல்றதுக்கு இல்லை, இப்படி ஒரு ஒரு டாக்ஸிக்கான கேங் ஃபார்ம் ஆகும் அப்படிங்கறத நான் சுத்தமா எதிர்பார்க்கல. ஓகே, அதை சைடில் தூக்கி வச்சிடலாம். இன்னைக்கான ஓட்டு லிஸ்ட்டை பார்த்துடலாமா? ஏன்னா இன்னைக்கு தான் கடைசி ஓட்டுகள். கண்டிப்பா நீங்கெல்லாம் ஓட்டுகள் போட்டிருப்பீங்க நம்புறேன். யாருக்கு ஓட்டுகள் போட்டீங்க, யாரை சேவ் பண்ணலான்னு இருக்கீங்க? உண்மையாவே நீங்கெல்லாம் ஓட்டுகள் போடுறீங்களா? ஏன்னா பல பேருக்கு ஓட்டுகள் வரலன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே, மொத்தமா பார்த்துடலாம். முதல் இடத்துல யார் இருக்கா, வெளியே யார் போவா அப்படிங்கிறதெல்லாம் மொத்த மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்தா நம்ம வீடியோன்னு ஒரு பத்து பேர் சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி ஓகே, யார் அந்த டேஞ்சர் சோன்ல இருக்கா அப்படிங்கிறத பார்த்துடலாம். நீங்க அன்அஃபீஷியல்ல பார்த்தாலே Subiksha தான் கடைசியில் இருப்பாங்க, ரம்யா அதுக்கப்புறம் மேல இருப்பாங்க, வியானா அதுக்கு மேல இருப்பாங்க, அரோரா அதுக்கு மேல இருக்காங்க, கனி அவர்கள் அதுக்கு மேல இருக்காங்க. இந்த அஞ்சு பேர் தான் ஓட்டுகள் ரொம்ப கம்மியா வாங்கி வச்சிருக்காங்க. திவாகரும் அதுக்கு மேல தான் இருக்காப்ல. அவரு ஒன்றும் பெரிய ஓட்டுகள்லாம் எடுத்து வைக்கல, திவாகரும் அதுக்கு மேல தான் இருக்காப்ல. பட் திவாகரை இந்த வாரம் தூக்குறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி தான். மேபி ரெட் கார்டு அந்த மாதிரி ஏதாச்சும் பிளான் பண்ணாங்கன்னா கண்டிப்பா திவாகர் தூக்குவாங்க. ஏன்னா திவாகர் நிறைய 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 தப்புகள் பண்ணி வச்சிருக்காரு, ஏகப்பட்ட வார்த்தைகளை விட்டு வச்சிருக்காரு, ஏகப்பட்ட டாபிக் தேவையில்லாம தொட்டிருக்காரு. ஸோ திவாகருக்கு ரெட் கார்டு கொடுக்கறது நல்லது அப்படிங்கிறது என்னோட கருத்து. கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஓகேவா? சரி, ஓகே, யார் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பார்த்தலாம். ஒரு மூணு பேர் டேஞ்சர் சோன்ல இருக்கிறதா சொல்றாங்க ப்ரோ. ஓகேவா? மூணு பேர்ல நம்ம நாலு பேரா எடுத்துக்கலாம். ஓகேவா? நாலு பேர் டேஞ்சர் சோன்ல இருக்கிறதா சொல்றாங்க. ஒன்னு Subiksha, இன்னொன்னு ரம்யா, இன்னொன்னு அரோரா. இவங்க மூணு பேருமே டேஞ்சர் சோன் ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. இந்த மூணு பேருமே டேஞ்சர் சோன்ல இருக்காங்க. வியானாக்குமே ஓட்டுகள் இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. வியானாக்குமே ஓட்டுகள் கம்மியா தான் இருக்கு போல. ஸோ இந்த நாலு பேர் என்ன பொறுத்த வரைக்கும் டேஞ்சர் சோன்ல இருக்காங்க. ஓகேவா? நாலு பேர் டேஞ்சர் சோன்ல இருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு அரோராவை தூக்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி நான் நினைக்கிறேன். என்னோட கெஸ் அரோரா தூக்குறதுக்கான வாய்ப்பு கம்மி. ஆனா இன்னொரு சைடு யோசிச்சு பார்க்கும்போது அரோராக்கே இந்த கேம் மேல ஹோப் இல்லை. ஓகேவா? அவங்களே சும்மா ஏதோ இருப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் உட்காந்துருக்காங்க. ஏன்னா இந்த வாரம் ஸ்டார்ட் ஆன உடனே கன்ஃபெஷன் ரூம்ல கூட போய் சொல்லியிருப்பாங்க, எனக்கு இருக்க பிடிக்கல, துஷார் போனதுக்கு அப்புறம் இந்த வீட்டில் இருக்க எனக்கு பிடிக்கல, எனக்கு இந்த கேம் ஆட தெரில, நான் இந்த கேமுக்கு சுத்தமாக செட் ஆக மாட்டேன், என்னை வீட்டுக்கு அனுப்பிடுங்க அப்படின்னு மாதிரி பேசியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த கேம் விளையாடலாம் விருப்பம் இல்லை, ஏதோ இருக்கும் கொடுக்கறத பண்ணும் அப்படின்னு மாதிரி தான் இருக்காங்க. பட் உண்மையாவே அரோரா ஒரு நல்ல பிளேயர் தான். அது இந்த டாஸ்க் அதெல்லாம் பேஸ் பண்ணி சொல்லல, வீட்டுக்குள்ள பாயிண்ட்ஸ் பேசுறது பாயிண்ட்ஸ் பேசுறது ரொம்ப பக்காவா பேசுறாங்க, ரொம்ப கிளியரா ரொம்ப தெளிவா பேசுறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் அரோரா வீட்டுக்குள்ள இருந்தாங்கன்னா அது விஜே பார்வுக்குலாம் மிகப்பெரிய ஆபத்து தான். ஓகேவா? விஜே பார்வு, தண்ணி பழம் இவங்க மாதிரி ஆட்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து தான். ஏன்னா அவங்க எடுத்து வைக்கிற பாயிண்ட்டுக்கு இவங்கெல்லாம் தெரிச்சு ஓடுறாங்க. விஜே பார்லாம் ஓடுறாங்க, அங்கிட்டு இங்கிட்டுமா ஓடுறாங்க, நின்று பேசக்கூட முடியல. ஓகேவா? அவ்வளோ பயப்படுறாங்க. அது மாதிரி தண்ணி பழத்தை இன்னைக்கு பயங்கரமா போட்டு உடச்சிருப்பாங்க. வெறும் மணிக்கு வீட்டில் லவ் கண்டென்ட் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்காங்க, காதல் காதல் பொண்ணு பொண்ணுன்னு சுத்திட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு போட்டு உடச்சிருப்பாங்க. அந்த வகையில அரோரா உள்ள வைக்கலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. பட் வைப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க, போட்டு குழப்பிட்டு இருக்காங்க. பட் என்னோட கெஸ்ஸை நான் சொல்லிடுறேன் ப்ரோ, யார் வெளியே போக அதிகப்படியான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிடுறேன். Subiksha அவர்கள் தான் வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. Subiksha, ரம்யா இந்த ரெண்டு பேரும் தான் வெளியே தூக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா ரெண்டு பேர்கிட்ட இருந்து கண்டென்ட் அப்படிங்கிறது சுத்தமா இல்ல. இப்ப Subiksha எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கேப்டன்சி டாஸ்க் நல்லா தான் விளையாடினாங்க. மேபி இந்த கேப்டன்சி டாஸ்க் மாதிரி வேற ஏதாவது டாஸ்க் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வச்சிருந்தாங்கன்னா அந்த டாஸ்க்ல இதே மாதிரி பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா ஓட்டுகள் வந்திருக்கும். ஓகேவா? பட் கடைசி நாட்கள்ல கொண்டு இந்த கேப்டன்சி டாஸ்க் வச்சிருக்காங்க. இது இது எபிசோட்ல வர்றதே ஒன்பதரை பத்து மணி ஆயிரும். அதுக்கப்புறம் யாரும் போய் ஓட்டுக்கெல்லாம் போட்டு காப்பாற்ற முடியாது. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் கஷ்டம் தான். Subiksha, ரம்யா ரம்யா பொறுத்த வரைக்கும் கண்டென்ட் இல்ல, வெறும் வாய் மட்டும்தான். சும்மா சும்மா வாய் பேசிட்டு சுத்துறாங்க ப்ரோ. ஏதாச்சும் வீட்டுல பண்ண சொன்னா எதுவுமே பண்ண மாட்டேங்காங்க, சரி நிறைய எதுலையுமே பர்ஃபார்ம் பண்ண மாட்டேங்காங்க. ஆனா யாராச்சும் அவங்களுக்கு ஆப்போசிட்ல பேசிட்டா மட்டும் உடனே வாய்க்குள்ளே ஏதாவது போய் பேசிட்டு இருக்காங்க. ஓகேவா? மத்தபடி அவங்க கிட்ட எதுவுமே இல்ல. ஆனா ஒரு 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 இது மட்டும் வச்சிருக்காங்க ப்ரோ, நல்லா அடிச்சு பறக்க விட்டுறோம், நம்மளால நிக்க முடியுமா, நல்லா அறுத்து கிழிச்சோம் அப்படின்னு மாதிரி ஒரு மாதிரி பேசுறாங்க. அவங்களுக்கு அவங்களே ஒரு மாதிரி அவங்கள பெருசா நினைச்சுக்கிட்டு பயங்கரமா பேசுறாங்க தவிர மத்தபடி அவங்க கிட்ட கண்டென்ட் இல்ல. ஸோ என்னோட கெஸ்ட் படி பார்க்க போனா ரம்யா, Subiksha ரெண்டு பேர் out. Okay, double eviction out. Single eviction அப்படின்னு ஒன்று வச்சாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு Subiksha தூக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா அன்அஃபிஷியலே கீழே தான் இருக்காங்க. ஓகேவா? அஃபிஷியலே ஓட்டுகள் இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததா யார் டாப்ல இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நேற்று சொன்ன மாதிரி தான் Divya அவர்கள் தான் டாப்ல இருக்காங்க. ஸோ Divya வை பொறுத்த வரைக்கும் அன்அஃபிஷியலேயே ஒரு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. ஒரு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ஓட்டுகள் எடுத்து முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு வரப்போற நாட்கள்ல இந்த ஓட்டுகள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா அவங்க சேர்க்க சரியில்லை, விடுற வார்த்தைகள் சரியில்லை, அவங்க சும்மா நாச்சும் ஃபேக்கா ஏதாச்சும் ஒரு அலிகேஷனை தூக்கி முன்னாடி வச்சு யாரையும் அட்டாக் பண்ணணும்னு ட்ரை பண்றாங்க. ஓகேவா? நிறைய நோட் பண்ணிட்டேன் ப்ரோ. இவங்க தான் வீட்டுக்குள்ள குரூப்பிசம் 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 ஒழிக்கணும்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா வீட்டுக்குள்ள வந்து இவங்களே ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி அவனை தூக்கணும், இவனை தூக்கணும், இவனுக்கு பெஸ்ட் கொடுக்கலாம், அவனுக்கு ஒஸ்ட் கொடுக்கலாம், இவன் தான் கேப்டன் ஆகணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வகையில எனக்கு தெரிஞ்சு வரப்போற வாரங்கள்ல மிகப்பெரிய மைனஸை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததா சாண்ட்ரா அவர்கள் அன்அபிஷியலும் சரி அபிஷியலும் சரி சாண்ட்ரா தான் இரண்டாவது இடத்துல இருக்காங்க. ஸோ அன்அபிஷியல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டுகள். ஓகேவா? இப்போ என்ன லைவ்ல நம்ம பார்வக்கா திருப்பியும் விக்ரம பிடிச்சி குலைக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? இதே வேலையா வச்சிருக்காங்க ப்ரோ. விக்ரம பிடிச்சி குலைக்கிறது, அப்புறம் அவன் திருப்பி பிடிச்சி கடிச்சு வச்சோன்னே ஓ என்ன பிடிச்சி அடிச்சிட்டான், என்ன பிடிச்சி திட்டான், என்னையே பிடிச்சி ட்ரிகர் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா கத்துறது, இதே வேலையா வச்சிருக்காங்க. ஓகே, ஓட் லிஸ்ட்ல வரலாம். ஸோ இரண்டாவது இடத்துல சாண்ட்ரா இருக்காங்க. அஃபிஷியலும் சரி அன்அஃபிஷியலும் சரி சாண்ட்ரா தான் இரண்டாவது இடத்துல இருக்காங்க. பட் சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு வரப்போற நாட்கள்ல அவங்களுக்கு கிராஃப் ஏறதா வாய்ப்பு இருக்கு, லைட்டா இறங்கிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நான் நோட் பண்ண வரதுக்கு பல இடங்கள்ல அவங்க வந்து அந்த குரூப்பிசம் கூட இருந்தாலும் அவங்க பேசுற விஷயங்கள் நடந்துக்கிற விஷயங்கள் கொஞ்சம் எனக்கு டிஃப்ரெண்டா தெரியுது. ஏன்னா எல்லாருமே ஒண்ணு பண்ணா இல்ல அது தப்பு அப்படி பண்ணாத பண்ணாதன்னு சொல்லி கொஞ்சம் தட்டுறாங்க. ஓகேவா? பட் அது அதை மட்டும் பண்ணா தப்பிக்க முடியாது. ஒண்ணு அந்த குரூப் போட்டு வெளியே வந்துடணும், இல்ல ஒரே அந்த குரூப்ல முங்கிடணும், ஏதாவது ஒண்ணுதான் பண்ணணும். அந்த குரூப்புக்குள்ளே உட்கார்ந்து இருந்துட்டு நான் நல்லா வாப்பா அப்படின்ற மாதிரி காமிச்சாலாம் மக்கள் வந்து அதை விரும்ப மாட்டாங்க. ஒண்ணு அந்த குரூப்பை விட்டு வெளியே வந்து ஆடுங்க, இல்ல குரூப்புக்குள்ளே உட்காந்து அதனால காணாம போங்க அப்படிங்கறது என்னோட கருத்து. ஸோ வரப்போற வாரங்கள்ல சாண்ட்ராக்கான ஓட்டுகளும் குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அவங்களுமே ஏதோ காடு தூக்குற மாதிரிலாம் எனக்கு ஃபீல் ஆகுது ப்ரோ. ஏன்னா அந்த கேப்டன்சி டாஸ்க்ல சபரிக்கு ஆப்போசிட்ல பேசின ஒரு சில விஷயங்கள்லாம் எனக்கு என்னடா இது நீங்களுமா காடு தூக்குறீங்க அப்படின்னு மாதிரி தான் தோணுச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்தது அன்அஃபிஷியல விக்ரம் அவர்கள் மூணாவது இடத்துல இருக்காங்க. பட் அஃபிஷியல விக்ரம் மூணாவது இடத்துல இல்ல. அன்அஃபிஷியல விக்ரம் மூணாவது இடத்துல ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி அன்அஃபிஷியல நாலாவது இடத்துல விஜே பார்வதி இருக்காங்க, ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. பட் அஃபிஷியலை பொறுத்த வரைக்கும் விஜே பார்வர்கள் தான் மூணாவது இடத்துல இருக்காங்க போல. எனக்கு தெரிஞ்சு வரப்போற நாட்கள்ல விக்ரமுக்கு ஓட்டுகள் ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விஜே பார்வை பொறுத்த வரைக்கும் விக்ரம கடிச்சு கடிச்சு நம்ம ஃபேமஸ் ஆயிடலாம், விக்ரம் அடிச்சு அடிச்சு நம்ம வீட்டுக்கு மாஸ்க் காட்டலாம் நினைக்கிறாங்க போல. அது வாய்ப்பு கிடையாது. ஏன்னா விக்ரம் பயங்கரமா திருப்பி கொடுக்குறாப்ல. அது இப்போ நமக்கு ஒரு மாதிரி தெரிஞ்சாலும் வர வர அவருக்கான கேரக்டர் நம்மளுக்கு பழகிட்டு நினைச்சுக்கோங்களேன். ஓகே அடி அடி அப்படின்னு மாதிரி தான் நம்ம சொல்லுவோம். ஓகேவா? இப்போ நம்ம அதை பார்த்துட்டு என்னப்பா அப்பா அப்பாவி மாதிரி இருந்த இப்போ என்னப்பா பாவி மாதிரி அடிக்கிறேன்னு சொல்லி பேசுறோம். ஆனா வரப்போற நாட்கள்ல அப்படி பேச மாட்டோம். அடி அடி கொளுத்து கொளுத்து விடாத அப்படின்னு தான் பேசுவோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு வரப்போற நாட்கள்ல விக்ரம்கான கிராஃப் ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு, சபரிக்கான கிராஃப் ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு, கனி இந்த வீட்டுக்குள்ள இருந்தாங்கன்னா அவங்களுக்கான கிராஃப் ஏற வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி அரோரா அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள இருந்தாங்கன்னா அவங்களுக்கான கிராஃப் ஏற வாய்ப்பு இருக்கு. எவ்ஜே தெரியல, வினோத் அவர்களுக்கு கண்டிப்பா கிராஃப் மேலதான், அவர் மாஸ் பண்றாப்ல. என்ன பொறுத்தவரைக்கும் வினோத் வந்து சூப்பர் ப்ரோ. அவர் அவர் என்னதான் நம்ம குறை சொன்னாலும் டாஸ்க் அது இதுன்னு வரும்போது எல்லாத்தையுமே காட்டுறாரு. ஃபன்னுல இருந்து ஃபுல் எஃபர்ட் அந்த டாஸ்க்ல போடுறாரு. இப்போ அந்த நடந்துச்சுல இந்த கேப்டன்சி டாஸ்க், இதுல வியானாவையோ இல்ல நம்ம விஜே பார்வதியோ இல்ல தண்ணி பழத்தையோ விட்டுருந்தா விளையாண்டுருப்பாங்களா சொல்லுங்களேன்? வாய்ப்பே கிடையாது. ஒரு இதை உருவாக்க முன்னாடி அவங்களே கூச்சிக்கல வந்துருவாங்க. அந்த வகையில வினோத்லாம் மாஸ் காட்டுறாரு அப்படிங்கறத என்னோட கருத்து. உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நாளைக்கு பார்ப்போம்.